வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்போடு அழைப்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே. வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். மேலும் நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளது. வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். நேரலையில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாங்க பேசலாம் உறவுகளே. நேரலையில் இருக்கும் உறவுகளுக்கு இருந்தால் டபுள் கிளிக் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் சேனலாக இருந்தால் நம்ம ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம் உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க உறவுகளே, நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளது. ஆல்ரெடி ரெண்டு வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. அதனை பார்த்து பயனடைங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் கூறுங்கள், பேசலாம். வாங்க உறவுகளை, நேரலையில் இருக்கும் உறவுகளுக்கு இருந்தால் டபுள் கிளிக் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் சேனலாக இருந்தால் நம்ம ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் சப்போர்ட் பண்ணுறேன். வாங்க உறவுகளை பேசலாம்.
கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். நாட்டில் நடந்து கொண்டிருப்பதை பற்றி பேசலாம். வாங்க உறவுகளே. நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோக்கள் தொடங்கப்பட்டுள்ளது. அவற்றையும் பார்த்து பயனடையுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் கூறுங்கள், சரி செய்து கொள்ளலாம். வாங்க உறவுகளை பேசலாம். தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். நேரடியில் இருக்கும் உறவுகளுக்கு டபுள் கிளிக் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் சேனலாக இருந்தால் நம்ம ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் சப்போர்ட் பண்ணுறேன். வாங்க உறவுகளை பேசலாம். உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். நேரடியில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாங்க பேசலாம். நேரடியில் இருக்கும் உறவுகளுக்கு டபுள் கிளிக் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் சேனலாக இருந்தால் நம்ம ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம் உறவுகளே.
நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளது. ஆல்ரெடி நம்ம சேனலில் இரண்டு வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. அதனையும் பார்த்து பயனடையுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிங்கள், சரி செய்து கொள்ளலாம். வாங்க உறவுகளை பேசலாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே. நேரலையில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக பனி பெய்யுது, அதனால் லைட்டாக குளிர். அதனால என் தலையில் துண்டை கட்டியிருக்கேன் உறவுகளே. நீங்களே தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே,
சொல்லுங்க. சொல்லு. ம். ஆ. பார்க்குறேன்.
வாங்க உறவுகளே,
காலையில்
நம்ம கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன்.
காலையிலேருந்து பிஸி, இப்போ தான் ஃப்ரீயாக.
வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே, உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள்.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள்.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே, உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது உங்கள் கிருஷ்ணன். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே.
வாங்க உறவுகளே பேசலாம். கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோக்கள் வெற்றிகரமாக தொடங்கப்பட்டு இரண்டு வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. என்போன்று TNPSC படிக்கும் உறவுகள் அதனை பார்த்து பயனடையுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள், நான் சரி செய்து கொள்கிறேன். வாங்க உறவுகளை, கிருஷ்ணா TNPSC சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பே வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம்.
மேலும் நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக இரண்டு வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. அவற்றையும் பார்த்து பயனடையுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் கூறுங்கள், சரி செய்து கொள்ளலாம். வாங்க உறவுகளை பேசலாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே. வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே. வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். ஒரு ஆள் படுத்து தூங்கிட்டேன்.
யாருமே காணோம்.
யாரும் வரலடா தம்பி.
இல்லை.
ஏன்டா எதுவும் படிக்கணுமா இல்லை என்ன நடத்தணுமா?
இல்லை இல்லை, கா காலையில் காலையில் இல்லைண்ணே, தூங்க போகிறேன்.
ஆ ஆ காலையில் தானே?
ம்.
நாளைக்கு லீவா?
நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, ஸ்டடி.
யார்?
Physics sir.
யார் சரவணன் சாரா?
ம்.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே. வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம்.
போர் அடிச்சா விளையாடுவேன்டா. வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம்.